உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. பழைய எம்ஜிஆர் படத்தெல்லாம் காணா போன அண்ணன் தம்பி எல்லாம் ஒண்ணு சேர்றதுக்காக ஒரு ஃபேமிலி சாங் வச்சிருப்பாங்க, நாளை நமதே அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்கல்ல. இப்ப திமுகவுக்கு ஒரு ஃபேமிலி சாங் அப்படிங்கிறது இருக்கு. தூக்கத்துல எழுந்திரிச்சா கூட இந்த பாட்டை தான் எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்காங்களாம். என்னடா அது திமுகவுக்கு ஒரு ஃபேமிலி சாங்கா அப்படின்னு பார்த்தா அது கடைசியில வடிவேல் வெர்ஷனா இருக்கு. உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி வீடு, ஐயோ வருதே சிபிஐ வருதே இடியும் வருதே. சிபிஐ இடி அப்படின்னாலே நடுராத்திரி தூங்கிட்டு இருந்தாலும் எந்திரிச்சு உட்காந்து ஐயோ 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 ஐயோன்னு வாயிலையும் வயிற்றுலையும் குத்திக்கிறாங்க. இதுல சைட்ல பேட்டி வேற கொடுப்பாங்க. என்ன பேட்டி தெரியுங்களா? இது மத்திய பாசிச பாஜக அரசு ஏஜென்சிகளை தங்களது கைப்பாவையாக மாற்றி வருகிறது, இந்த பாசிசத்தை நாங்கள் வேறிருப்போம். இப்படிதான் அப்படியே கோரசா பேட்டி கொடுப்பாங்க. இதுக்கு நம்ம அண்டா குண்டாலாம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாம் சேர்ந்து முட்டு கொடுக்கும். ஆனா இந்த தமிழ்நாடு காவல்துறைய இவங்க எப்படி கைப்பாவையா பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற வரலாறை எடுத்தோன்னு வச்சுங்களேன், போனா நாத்தம் நாரும், எப்பேற்பட்ட பொண நாத்தம் நாருங்கிற கேவலமா நாரும். இப்ப இதுல நம்ம அடுத்த வீடியோவுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துறேன், முன்கூட்டியே சொல்லிடணும். இந்த முக்தார்னு ஒரு தருதலை ஒண்ணு சுத்திட்டு இருக்கு பாத்தீங்களா, அது எப்பேற்பட்ட தருதலை அப்படிங்கிறத அடுத்த வீடியோல கிழிச்சு விட்டுருவோம். காமராஜரை பத்தி பேசுறது இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? கருணாநிதியை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை நாம பேசிட்டோம்னு வச்சுக்கோங்க, மறைஞ்சவரை போய் விமர்சிக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படிமா. அப்ப காமராஜர் வந்து மறைந்தும் மறையாமல் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத முக்தார் ஒத்துக்கிறான். சிறப்பு அப்படின்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம். நான் வேணா என்னோட நம்பரை கொடுத்துருக்கேன். இந்த முக்தாருக்கு தெரிஞ்சவர்கள், நண்பர்கள், அந்த சொம்போட நண்பர்கள் யாராவது நம்ம வீடியோ பாக்குற வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த நம்பரை கொடுத்துருங்க. ஒத்தைக்கு ஒத்த என்ன டைட்டில் வேணாலும் முக்தார் வச்சுக்கிட்டோம். நான் வரேன் நேர்காணலுக்கு, உன்னை கிழி கிழி கிழிச்சு விட்டுறேன். ஒரே ஒரு கண்டிஷன், நீ இந்த எடிட்டிங் பண்ணி வெட்டி ஒட்டிலாம் போட முடியாது. நானும் கேமரா வைப்பேன், நீயும் கேமரா வச்சுக்க. முடிஞ்சா லைவ் கூட வா, நான் வரேன். நீ என்ன தலைப்பு வேணாலும் ஒரு 10 நாளா உட்காந்து எழுதி கூட வச்சுக்க. நீ அந்த உட்கார்ற இடத்துல எனக்கு தலைப்பு சொல்லு, பாத்துருவோம். உனக்கெல்லாம் என்ன அவ்வளவு அதப்பு கர்ம வீரரை பத்தி பேசுறது? இதுல இந்த ஈன பொழப்பு கேன பொழப்பு மானங்கெட்ட பொழப்பு பொழைக்கிறது யாருன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் தான். இவ்வளவு காமராஜரை பத்தி பேசியிருக்கான். நாடார் அமைப்புகள்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா காமராஜர் ஆட்சியை நாங்க அமைச்சு அறுத்து தள்ளிடுவோம்னு சொன்ன ஒரு காங்கிரஸ்காரன் கூட அவனை எதிர்த்து பேசவே இல்லை, ஒருத்தன் கூட. அதே ஒரு கதை சொல்லுவாங்க கிராமத்துல, ஒரு பிச்சைக்காரி தினமும் போய் பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்தாலாம். ஒரு பொம்பளை சோறே போட மாட்டாளாம். என்னைக்கு போய் கேட்டாலும் சோறு இல்லை அப்படின்றாளாம். இந்த மூதேவி சோறே போடாது அப்படின்னு திட்டிட்டு இருக்குமா. இன்னொரு பொம்பளை டெய்லி சோறு போடுமா. இந்த மகராசி எனக்கு சோறு போடுறா அப்படின்னு. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, அந்த டெய்லி சோறு போடுறதுல ஒரு பெண்மணி, அவங்க திடீர்னு செத்து போயிட்டாங்களாம். அந்த சோறே போடாத பொம்பளை அன்னைக்கு சோறு போட்டுருச்சான். இன்னொரு சக பிச்சைக்காரி வந்து கேட்டிருக்கு, எங்கப்பா சோறு வாங்கிட்டு வந்த அப்படின்னு. அதுக்கு அந்த பிச்சைக்காரி சொன்னாலாம், தினம் சோறு போடுற மூதேவி செத்து போச்சு, இந்த மவராசி தான் இன்னைக்கு சோறு போட்டாரு. அதாவது காலங்காலமா காங்கிரஸுக்கு சோறு போட்ட காமராஜர் தான் ஒரிஜினல் ஸ்ரீதேவி. ஆனா இன்னைக்கு சோறு அறிவாலயத்துல வாங்கி திங்கிறானுங்க அப்படிங்கிறதுக்காக காமராஜரே அப்படி பேச ஆரம்பிச்சுட்டானுங்க. இவனுங்களெல்லாம் கலட்டிக்கிட்டு அடிக்கிறதுல தப்பு இல்லை. அடுத்த வீடியோல சிறப்பா அதை செஞ்சு விடுவோம். அதுக்கு முன்னாடி நேத்து பூரா வந்து டிவிகேவை ட்ரோல் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு கண்டென்ட் ஒண்ணு மாட்டிக்கிச்சுன்னா போதும், வச்சு செஞ்சிருவாங்க நம்ம மீடியா மாமாஸ். என்னன்னா, ஒரு TVK தொண்டர் போலீஸை கடிச்சிட்டாராம். அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன் நானு, கடிச்சாரு, அது உண்மைதான். ஏன் கடிச்சாரு? நான் அவனுக்கு என்ன பைத்தியமா? எதுக்கு கடிச்சான்னு எவனாவது பேசியிருக்கானா? TVK தொண்டர் என்னடா அணிலுங்க கடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்படிலாம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கானு. ஏடா உண்மையிலேயே நீங்க எல்லாம் சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். நீங்க சோறு தான் திங்கிறீங்களான்னு நான் கேட்பேன். நீங்க தின்பது சோறா அல்லது வேறா அப்படின்னு தான் கேட்பேன். என்ன நடந்துச்சு அப்படின்னா, தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடுல ஒரு அரசு பள்ளிக்கு பக்கத்துல மணமகிழ் மன்றம் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஒயின் ஷாப்பை திறந்திருக்காங்க. இந்த கிளப் லைசன்ஸ் மாதிரி FL2 அந்த மாதிரி மணமகிழ் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூட வளாகத்துக்கு பக்கத்துல ஒரு டாஸ்மார்க்க மணமகிழ் மன்றத்தை லைசன்ஸை கொடுத்து திறந்து வச்சிருக்கீங்க. இதை எதிர்த்து அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள், TVK வினர் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. இந்த போராட்டத்துல பல இளைஞர்கள் வந்து முண்டி அடிச்சு போறாங்க, எப்படியா அந்த கடையை என்னை காலி பண்ணிடணும். இருக்கும் தானே எல்லாருக்கும். ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல வந்தா இப்பதான் நேத்து தான் பேசணும், பட்டீஸ்வரத்துல 11ஆம் வகுப்பு மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து 12வது பையனை அடிச்சு கொண்டாங்கன்னு. பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல டாஸ்மாக்கை திறக்கிறீங்களே, மாணவர்களை போதைக்கு அடிமையாகவா? போதையின் பாதையில் வீழ்ந்து விட வேண்டாம், ஒரு தந்தையாக பேசுகிறேன். இப்ப எங்க போனார் அந்த தந்தை? வெக்கமா இல்ல இதை நினைச்சு பார்த்தா? இதெல்லாம் மீடியாக்கள் பேசியிருக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல ஒயின் ஷாப் திறந்தாங்க, அதை எதிர்த்து இளைஞர்கள் போடுறாங்க அப்படின்னு போராடுறாங்கன்னு அந்த இளைஞர்கள் எல்லாம் எப்படியா அந்த கடையை காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு எம்பி குதிக்கிறாங்க. அப்ப காவலர்கள் தடுக்க, எதுக்கு அந்த ஒயின் ஷாப்புக்கு காவல், அங்க யாரும் போய் அடிச்சிடக்கூடாதான். ஏன்னா அப்பா கடையாச்சு இல்ல, அது அப்பா கடைன்னு அவர் போர்டை வேணா அதுல மாட்டி வச்சிடலாம். எல்லாத்துக்கும் போடுறீங்கல்ல, கருணாநிதி திட்டம் கருணாநிதி திட்டம்னு ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் கருணாநிதி போட்டா வேணா போட்டு வச்சுக்க வேண்டியதானே. அப்பாவின் அப்பா தாத்தா குடிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுக்கலாம்ல. அப்படி செஞ்சிருக்கணும் நீங்க. அதை தடுக்க வந்த ஒரு போலீஸை இந்த பையன் கடிச்சிட்டான். அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாச்சு. அந்த பையன் பேரு ஜெமினி. பர்சனலா குடியால பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவன். அவங்க வீட்டுல இருந்த சொத்து பத்தி எல்லாம் குடியாலேயே அழிஞ்சு போச்சு. குடியால தான் குடும்பத்தையே நடுத்தருவுக்கு வந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன். அவனுக்கு கொஞ்சம் வேகம் இருக்கதான் செய்யும். அவன் உண்டியா என்னைக்கா இருந்தாலும் இந்த கடையை நொறுக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பான்.
பட் போராட்டம் அப்படிங்கிறப்ப அவன் கலந்துக்கிறான். இதுல என்ன தப்பு இருக்கு? ஏதோ லேசா கடிச்சிட்டான், கூப்பிட்டு அவனை ஒரு வான் பண்ணி இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பான்னு துரத்தி எல்லாம் வழக்கு போட்டாச்சு. ஆனா இந்த ஹைகோர்ட்ல vck சேர்ந்து ராஜீவ்காந்தின்னு ஒரு வழக்கறிஞர் அடிச்சாங்கல்ல, அந்த வழக்கறிஞர் ஒரு இன்ஸ்பெக்டரையும் அடிச்சாங்க, என்கிட்ட வீடியோவே இருக்குன்னாரு. பட் ஆனா அரெஸ்ட் பண்ணப்படலை. ஏன்னா இங்க TVK காரனுக்கு ஒரு சட்டம், dmk காரனுக்கு ஒரு சட்டம், vck காரனுக்கு ஒரு சட்டம் அப்படின்லாம் இருக்கு. இன்னும் என்னன்னா இதை பரப்புறது யாருன்னு பாத்தீங்கன்னா dmk ஐடிவிங்க. இந்த யாரா நீங்க, அவ்வளவு யோக்கியனாடா நீங்க அப்படின்னு பார்த்தா, விருகம்பாக்கத்துல கனிமொழி தலைமையில நடந்த ஒரு கூட்டத்துல பெண் காவலரை இடுப்பை புடிச்சுக்கலானுங்க பார்த்திபன் ஏகாம்பரம் அப்படிங்கிற ரெண்டு 200 ரூபா கொத்தடிமைங்க, அறபோத நாய்ங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறது, உடனே கட்ட பஞ்சாயத்து பண்ணி வெளியே விட்டாங்க. வெளியில பிரச்சனை வெளில வந்தவரும் நான் பேசினேன், சவுக்கு அண்ணன் பேசினாரு, இது மாதிரி நிறைய பேர் பேசணும், மறுபடியும் அவனுங்களை கேச போட்டு உள்ள வைக்கிறாங்க. ஏன்னா பொம்பளை போலீஸ் இடுப்பை புடிச்சுக்கிற பரதேசி புறம்போக்கு நாய்ங்க ஒருத்தன் கடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்றீங்களே, உங்களை நான் பார்த்து சோறு திங்கிறீங்களான்னு கேட்கறது சரிதானே? உங்களை அதை பேசுறதுக்கு தகுதி இருக்கா? இதை பரப்புன எவனாவது அங்க என்ன நடந்துச்சு, பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல டாஸ்மார்க் திறக்கப்பட்டுச்சு, மணமகிழ் மன்றம் திறக்கப்பட்டுச்சு அப்படிங்கறத எவனாவது பேசியிருக்கானா? பேச மாட்டான். ஏன்னா 200 ரூபாயும் எச்ச எலும்பு துண்டுகளும் நிறுத்தப்படும். சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது கரூர் வழக்கு, நம்ம இந்த சிபிஐனாலே அலறாங்க அப்படின்னு சொன்னோம் பாத்தீங்களா? கரூர் வழக்கை எதிர்த்து சிபிஐ வேண்டாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட விசாரணை முடிஞ்சு போச்சு. அஜய் ரஸ்தோகி கிட்டத்தட்ட முடிச்சிட்டார். 95% விசாரணை அப்படிங்கிறது முடிக்கப்பட்டுருச்சு. விசாரணை 2 மாசத்துக்கு மேல ஓடி முடிய போகுது. இப்ப போய் சிபிஐ வேண்டாம் அப்படின்னு போறீங்க. அண்ணா நகர்ல ஒரு பச்சிளம் குழந்தை, ஒரு மாணவி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டா அதை எதிர்த்து சிபிஐ வேண்டாம். ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, அதை எதிர்த்து சிபிஐ வேண்டாம். கிட்னி திருட்டு வழக்கு, திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனையில கிட்னி திருடி இருக்கானுங்க, 252 பேரோட அங்கத்தை திருடி இருக்கானுங்க. அது இத்தனை சிபிஐ கூட இல்ல, வெறும் எஸ்ஐடி தான். அந்த எஸ்ஐடில இருக்கிறது யாரு? தமிழ்நாட்டு காவல் அதிகாரி. அந்த அதிகாரி வேண்டாம். இது ஏன் அவ்வளவு பயப்படுறீங்க? பண்ற திருட்டுத்தனத்தை புறாம் பண்ணிட்டு மத்திய அரசு ஏஜென்சிகளை பயன்படுத்துது, மத்திய அரசு ஏஜென்சிகளை பயன்படுத்துது அப்படின்னா, இப்ப மாநில காவல்துறையை நீங்க ஏஜென்சிகளா பயன்படுத்தலையா? சவுக்கு சங்கர் வீட்டுல ஒருத்தன் மலத்தை கலந்து ஊத்திட்டு போனான், லைவ் வீடியோ பேஸ்புக்ல போட்டாங்க. நீங்க தான் அப்படியே நல்லா ஆராய்ஞ்சு கிழிச்சிருவீங்களே, பிடிக்க வேண்டியதுதானே? இன்ன வரைக்கும் ஒருத்தன் கூட அரெஸ்ட் பண்ண போடல. இதுல ஒரு அக்யூஸ்ட் நாய் ஒண்ணு சிஎம் கூடயே போய் உட்காந்து காபி சாப்பிட்டுட்டு இருக்கு. தேடப்படும் ஒரு குற்றவாளி வழக்குல ஜாமீன் கூட வாங்கல, முதல்வர் ஸ்டாலினோட உட்காந்து ஒரு டீ பார்ட்டியில டீ சாப்பிட்டுட்டு இருக்காப்ல. இந்த லட்சணத்துல நீங்க தமிழ்நாடு போலீஸை பயன்படுத்தும் போது திமுக மத்திய அரசு பயன்படுத்தினா என்ன? நீ திருடிக்கிட்டே இருப்ப, அதனால யாருமே எதுவும் கேட்கக்கூடாது, கேட்டா மத்திய அரசு ஏஜென்சிகளை ஏவி விடுது இல்லையா? இப்ப இந்த சிபிஐ விசாரணை உண்மை வெளியே வர, நான் என்ன சொல்றேன், சிபிஐ விசாரிக்குது, கோர்ட்ல கேஸ் நீங்க தான் நடத்த போறீங்க, உங்களுக்கு கிராஸ் பண்றதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப சிபிஐ வந்து அறிக்கையை தாக்கல் பண்ண உடனே செந்தில் பாலாஜியை புடிச்சு கொண்டு உள்ள வச்சு பிதுக்கவா போறாங்க? சிபிஐ அறிக்கையை நீதிமன்றத்துல தாக்கல் பண்ண போகுது. உச்ச நீதிமன்றத்துல அந்த சிபிஐ விசாரணையில உங்களுக்கு தப்பா ஏதாவது பட்டா நீ உங்கள்ட்ட தான் கபில் சிபல் இருக்காரு, மனுஷ் சிங்கி இருக்காரு, முகுல் ரோஹித்கி இருக்காரு, சித்தார்த் லூத்ரா இருக்காரு. கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கீங்க, போய் ஆர்கியூ பண்ணுங்க. ஏன் பயப்படுறீங்க? சிபிஐ வந்து நேரா அப்படியே சுருக்கு கயிறு அப்படியே செந்தில் பாலாஜி கழுத்துல போட்டு இருக்க போதா? உச்சநீதிமன்றத்துக்கு தானே போய் அறிக்கையை கொடுக்க போறாங்க. நீங்க அங்க போய் வாதாடுங்க, இந்தந்த இடத்துல வந்து சிபிஐ தப்பு பண்ணிருக்கு, இந்த இடத்துல நடந்திருக்குன்னு சொல்லிட்டு போய் விசாரிங்க, கிராஸ் பண்ணுங்க, வழக்காடுங்க. அதை விட்டுட்டு ஏயா தொடர் எடுக்கிறீங்க? ராத்திரில தூங்கி எழுந்திரிச்சா கூட ஐயோ சிபிஐ ஐயோ சிபிஐன்னு அலறுறீங்க. இப்பவும் சொல்றேன், விசாரணை அப்படிங்கிறது 90% மேல முடிக்கப்பட்டிருக்கு. நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் எங்க போனாலும் உங்க ஜம்பம் பலிக்காது. டிவிகேவுக்கு ஆதரவா கிட்டத்தட்ட இது கரூர் மாவட்ட காவல்துறையோட தோல்வி, காவல்துறையோட பாதுகாப்பு குறைபாடு அப்படிங்கறதும் வெளியில வரும். சமூக விரோதிகள் குண்டர்கள் கூட்டத்துல ஊடுருவாங்கிறதும் வெளியில வரும். திட்டமிட்டு அங்க ஒரு கலவரம் நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறதும் வெளியில வரும். போலீசார் தடியடி நடத்தியது ஏன் அப்படிங்கிறதுக்கான பதிலும் வெளியில வரும். எல்லாம் வெளியில வரும்போது யாரு உள்ள போகணுமோ அவங்க போவாங்க. இது ஊர்வாய் தம்பி, உங்களால மூட முடியாது. வேணா உங்களோட வாயையும் அதையும் சேர்த்து மூடிக்கிட்டு நீங்க உட்கார்ந்துருக்கலாம். இது ஊர்வாய், இதை நீங்க மூட முடியாது. கரூர் வழக்கு திமுகவுக்கு மிகப்பெரிய இடியாக நிச்சயமான தீர்ப்பு அப்படிங்கிறது வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது இந்த திருப்பரங்குன்றம் மேட்ரு, என்னமோ நாங்க அப்படியே திராவிட மாடல், நாங்க அறுத்து தள்ளிடுவோம் இப்படிதானே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஸ்கெட்சி வந்து திமுகவெல்லாம் கிடையாது. திமுக எல்லாம் வந்து கொசு மாதிரி, நீங்க ஆண்டு கிழிக்கிற லட்சணத்துக்கு மக்களே உங்களை அடிப்பாங்க. இதை வந்து எதிர்கட்சிகள் பிளான் பண்ணி உங்களை அடிக்கணுமா? போய் பாருங்கப்பா. இந்த 4 மீடியா மாமாசை வச்சுக்கிட்டு நீங்க முட்டு கொடுக்கறதால உங்க ஆட்சி நல்லா இருக்குன்னு அர்த்தமா? போய் பாருங்களேன் களத்துக்கு, பிரச்சாரத்துக்கு தெரியும் ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க இன்னைக்கு என்ன கேட்டாலும் எந்த மீடியா, ஏன்னா எல்லா மீடியாவுமே திமுக மீடியா. எவன்டையா போய் ஓட்டு போடுவியாம்மா அப்படின்னு கேட்டா, ஐயோ இவன் திமுக மீடியாவா இருப்பான், நமக்கு எதுக்கு ரொம்ப 1000 ரூபாய் நிறுத்தினால் நிறுத்திடணும். சூப்பருங்க ஸ்டாலின், அட அப்பா அற்புதமா வாழ்றாரு, அதுக்கு என்ன குறைச்ச, எனக்கு ஒரு ஓட்டு தான் இருக்கு, 2 ஓட்டா இருந்ததுன்னா ரெண்டையும் ஸ்டாலின் தான் போடுவேன், இப்படிதான் சொல்லுவாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்படட்டும், உங்களோட கையில இருந்து ஆட்சி அதிகாரம் எல்லாமே தேர்தல் ஆணையத்து கையில போகட்டும். அப்புறமா நீங்க பிரச்சாரத்துக்கு போவீங்கல்ல, உங்க ஆட்சி எப்படி கிளு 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 கிளுன்னு இருந்ததுன்னு மக்கள் சிறப்பா உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இப்ப இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் bjp அழகா இதை எடுத்துட்டு போய் இந்தியா ஃபுல்லா பரப்பிடுவாங்க. காங்கிரஸை புதைச்சிட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு. இங்கதான் வந்து இந்துக்களை ஏமாத்தி பொழைக்கலாம். நீங்க இந்தியாவை இந்த தமிழ்நாட்டை தாண்டி அந்தாண்ட போயிட்டு எங்கேயுமே பொழைக்க முடியாது. இந்த ஒரு தீபம் கூட ஏத்த விடாம, நீதிமன்ற தீர்ப்பு இருந்து ஏத்த விடாம மேல்முறையீடு போறாங்க அப்படிங்கிறது எல்லாம் இந்தியா முழுக்க பரப்பப்பட்டா என்ன நடக்கும்? இந்த திருப்பரங்குன்றத்துல ஏத்த வேண்டிய தீபம் இருக்குல்ல, அதை ஒரு நாளைக்கு ஏத்துவாங்க. ஆனா இந்த விவகாரத்தை வச்சு காங்கிரஸை புதைச்சி அதுக்கு மேல ஒரு சமாதி கட்டி அங்க ஒரு தீபம் ஏத்துவாங்க. கட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு இல்ல, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்திக்கு தான் ஸ்கெட்சு.
அப்புறம் இந்த காமராஜர் மாதிரி ஆளுங்களை முக்தார் மாதிரி சல்லி பயலுக பேசும்போது அதையும் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டிலையும் காரியம் பண்ண வேண்டியதான். சிறப்பான காரியம் நடக்கும். கொல்லி வைக்க மறந்துடாம வந்துருங்க ராகுல் காந்தி அவர்களே. தொடர்ந்து பேசுவோம்.